அதிமுக ஆட்சியின் போது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கி மோசடி செய்ததாக செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்தது அப்போது அவருக்கு திடீரென ஏற்பட்ட நெஞ்சு நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார் அவரது இருதய பகுதியில் அடைப்பு இருந்ததை அடுத்து அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது உடல்நிலை சீரானதை அடுத்து புலல் சிறையில் செந்தில் பாலாஜி அடைக்கப்பட்டார் அப்போது அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என ஆளுநர் ரவி தமிழக முதலமைச்சருக்கு உத்தரவிட்டிருந்தார் ஆனால் அமைச்சரவையை மாற்றுவதும் தன்னுடைய அதிகாரம் என முதலமைச்சர் மு ஸ்டாலின் மறுப்பு தெரிவித்திருந்தார் இதனால் ஆளுநர் ரவியே தனிப்பட்ட முறையில் அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜியை இணைக்கினார் ஆனால் அடுத்த சில மணி நேரத்தில் தனது உத்தரவை தானே நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார் இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு பல முறை செந்தில் பாலாஜி முறையிட்டார் ஆனால் அமலாக்கத்துறையின் கடும் எதிர்ப்பால் ஜாமீன் நிராகரிக்கப்பட்டது இதனையடுத்து தானாகவே முன்வந்து அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தார் மற்றும் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு முத்துசாமியிடம் பிரித்து வழங்கப்பட்டது ஜாமீன் கோரி மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்த நிலையில் ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டு உள்ளது இதன் காரணமாக நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு இன்று மாலை சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி வெளியே வருவார் என தகவல் வெளியாகியுள்ளது எனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை பற்றி ஏற்று மூன்று வருடங்கள் நிறைவு பெற்று நான்காவது ஆண்டில் சென்று கொண்டிருக்கிறது எனவே அமைச்சரவையில் மாற்றம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது அதன்படி உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கும் வகையில் துணை முதலமைச்சர் பதவியோடு உள்ளாட்சித்துறை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது இதுவரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நான்கு முறை அமைச்சரவையை மாற்றி அமைத்துள்ளார் முதலாவதாக ராஜ கண்ணப்பனிடம் இருந்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரிடம் ஒப்படைக்கப்பட்டது பிற்படுத்தப்பட்ட ஒரு துறை ராஜ கண்ணப்பனுக்கு ஒ ஒதுக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து அமைச்சர் பதவியிலிருந்து நாசர் நீக்கப்பட்டார் மேலும் ஐ பெரியசாமி பெரிய கருப்பன் மெய்யநாதன் ராமச்சந்திரன் மதிவேந்தன் உள்ளிட்ட சிலரது இலாகாக்கள் மாற்றப்பட்டன இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த உதயநிதிக்கும் டிஆர்பி ராஜாவுக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுத்தார்கள் பலநறு பேர் தியாகராஜனிடமிருந்து நிதித்துறை மாற்றப்பட்டு அவருக்கு தகவல் தொழில்நுட்பத் துறை வழங்கப்பட்டது இதனிடையில் செந்தில் பாலாஜிக்கு எப்போது ஜாமீன் கிடைக்கும் என அப்போது அமைச்சரவை மாற்றம் செய்யலாம் என எதிர்பார்த்திருந்தார்கள் அந்த வகையில் தற்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது எனவே தமிழக அமைச்சரவை விரைவில் மாற்றி அமைக்கப்பட உள்ளது அந்த வகையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு ஒதுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் துறை அவருக்கே ஒதுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது புதிய அமைச்சர்களாக சேலம் ராஜேந்திரன் மற்றும் ஆவடி நாசர் பெயர் அடிபடுகிறது மேலும் இரண்டு அமைச்சர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது அமைச்சரவை பதவியேற்பானது அமாவாசைக்கு பிறகு அதாவது அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு நடைபெறும் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது